Yogakshetra சேனலுக்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இது நவக்கிரக வழிபாடு தொகுப்பு சீரிஸ். அந்த வரிசையிலே போன பதிவில் நம்ம பார்த்தது என்னென்னா புதன் பகவான் பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக இன்று குரு பகவானின் பற்றிய தொகுப்பு. குரு குரு என்றால் நவக்கிரகத்தில் இருக்கும் குரு, தேவகுரு ஆவார். முதல்ல இந்த குருவிலே பயங்கர கன்ஃபியூஷன் இருக்குது எல்லாருக்கும். என்னென்னா ரெண்டு குரு இருக்கார். ஒன்று தட்சிணாமூர்த்தி. தட்சிணாமூர்த்திங்கிறது சிவனோட அம்சம். அவர் வேறு, அவர் ஞான மார்க்கத்தை கொடுக்கக்கூடியவர். நல்ல ஒரு மனதில் ஒரு தூய்மையான எண்ணங்களை கொடுக்கக்கூடிய சாந்த ஸ்வரூபியான ஒரு பகவான் அவர். அவர்தான் வந்து தட்சிணாமூர்த்தி. அவரும் குரு தான். ஆனால் இந்த குரு பெயர்ச்சிக்கு நம்ம வணங்க வேண்டிய தெய்வம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நவக்கிரகத்தில் இருக்கும் குரு தான். அவர் தான் தேவகுரு. அந்த தேவகுருக்கு தான் நம்மளுடைய நம்ம வந்து மஞ்ச வஸ்திரம் போடுறது, கொண்டக்கடலை மாலை போடுறது, இதெல்லாம் வந்து அவருக்கு தான் பண்ணணும். இந்த குரு பெயர்ச்சி அவருக்கு தான். அவருக்கு தான் வஸ்திரம் பார்த்தீங்கன்னா மஞ்சள். இதே தட்சிணாமூர்த்திக்கு வஸ்திரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறம் அல்லது வானத்து இளம், அதாவது நீல நிறம், அந்த நிறம், இந்த நிறம் தான் வஸ்திரம். இது தெரிஞ்சுக்கணும். இந்த அட்வா இந்த டிஃப்ரென்ஸை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால் குரு பயிற்சி என்றால் நம் நவகிரகத்தில் இருக்கும் குருவை வழிபட்டால் சிறப்பை தரும். சரி, குரு அப்படிங்கிறது பிரகஸ்பதின்னு சொல்லலாம். இந்த நவகிரகத்திலே பார்த்தீங்கன்னா இயற்கை சுபர்ணியான்னு பார்த்தீங்கன்னா குரு தான். எல்லோருக்கும் நன்மையை வழங்கக்கூடிய ஒரு பகவான் யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான். குரு நன்மையை தருவார். வாழ்க்கையில் சகலமும் கொடுக்கக்கூடியவர் அவர் தான். முதல்ல படிப்பை தருவார். படிப்புக்கு அப்புறம் உத்தியோகம், உத்தியோகத்துக்கு அப்புறம் கல்யாணம், கல்யாணம் முடிந்தவுடன் குழந்தை பாக்கியம், குழந்தை பாக்கியத்துக்கு அப்புறம் செல்வம், சொத்துக்கள் எல்லாம். இதையெல்லாம் கொடுக்கறது யார்? குரு பகவான் தான். அப்போது நம்ம குருவை வழிபடுவது எப்படி அப்படின்னா, வியாழக்கிழமையில் நவக்கிரகத்தில் இருக்கும் குருவுக்கு பசும் நெய் தீபம் ஏற்ற வேண்டும். அப்போது இப்போ எல்லாரும் பார்த்தோம்னா குரு பகவானுக்கு ஒரு விளக்கு போட்டு வாங்கன்னா கிடுகிடுன்னு போய் எல்லாரும் ஒரே ஒரு விளக்கு போட்டு வந்துடுறா. அது தவறு. நவக்கிரகம் என்பது சமபீடத்தில் உள்ளது. அப்போது விளக்கு ஏற்றினா எப்படி ஏற்றணும்? ஒன்பது விளக்கு தான் ஏற்றணும். வலம் வந்தால் ஒன்பது வலம் தான் வர வேண்டும். அதனால் தீபம் குருவுக்கு போட சொன்னாலும் எல்லா கிரகங்களுக்கும் சேர்த்து ஒன்பது விளக்காக போடுவது நன்மை தரும். அதுவும் பசும் நெய்யில் போடுறது ரொம்ப சிறப்பு. அதனால் வியாழக்கிழமையில் குரு பகவானுக்கு பசும் நெய் தீபம் ஏற்றி வந்து அவர் பேரில் அர்ச்சனை பண்ணி, இல்லை தன்னுடைய பேரில் அர்ச்சனை பண்ணிண்டா மிக அருமையான ஒரு பலன்களை குரு பகவான் தருவார் என்பதில் ஐயமில்லை. அதனால் குருவோட அனுகிரகத்தை எல்லோரும் பெற வேண்டும் என்பது என்னுடைய ஆவல்.
குருவோட காயத்ரி என்ன அப்படின்னா, விருஷ்பத் பஜாய வித்மகே கிருணிஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரஜோதயாத். என்னுடைய இந்த Yogakshetra சேனல் உங்களுக்கு தங்களுக்கு பிடித்திருந்தால் எல்லோரும் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம். சந்திரசேகர் ஐயர்.